ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மு.க. ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, 3 முறை வந்து பேரிடர் வந்தது, வெள்ளம் வந்தது, பேரிடர் வந்தது, அதுக்கெல்லாம் வராத நிர்மலா சீதாராமன் இப்போ கரூருக்கு மட்டும் பறந்து வந்தார் ஏன்? அப்புறமா மணிப்பூரில் கலவரம் நடக்கும்போது அதை போய் விசாரிக்கிறதுக்கு எந்த வித கமிஷனும் போடலை. ஆனால் கரூரில் ஹேமமாலினி தலைமையில் வந்து என்ன செய்கிறாங்க, கமிஷன் போட்டு விசாரணை பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இன்னும் 4-5 மாதத்தில் எலெக்ஷன் வருது, அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை மறந்துட்டு பேசுகிறீங்க. எப்படின்னு சொன்னால், திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த சைடில் வெள்ளம் வந்து மிகப்பெரிய பாதிப்பு, மக்களெல்லாம் பெரிய துயரத்தில் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? டெல்லியில் போயிட்டு INDIA கூட்டணியில் இடம்பெறணும்னு சொல்லி அங்கே பேச்சுவார்த்தைக்கு போயிட்டீங்க. அதை நீங்கள் பக்குவமாக மறந்துட்டீங்க. அப்புறமா வட இந்தியர்கள் வந்து எண்ணூர் அந்த பகுதியில் இறந்தாங்க. அவங்கள போய் பார்த்தீங்களா? இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஓட்டு கிடையாது, அதனால் போகலையா? சரி, அதான் போகட்டும். மெரினாவில் விமான சாகசம் நடந்தது. அதில் கூட்ட நெரிசலில் 5 பேர் செத்தாங்க. அவங்க வீட்டுக்கு போனீங்களா? அன்பின் மகேஷ் அங்கே போய் சிவாஜி போல் நடித்து, பாசமலர் சிவாஜி போல் கைவீசம்மா கைவீசி பாடாத குறையாக அழுது நடித்தார். அதெல்லாம் என்ன காரணம்? அதாவது நீங்கள் ஒரு இடத்துக்கு போகலைன்னா அதுக்கு வந்து கதை வேறு. அதே சமயத்தில் பிரதமர் மோடி போகலைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு கதையை இட்டு கட்டுறது. இதுதான் உங்களுடைய திராவிட மாடல் அரசோட வேலை. அதாவது உண்மையை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. இதுக்கெல்லாம் போகாதவர் கள்ளக்குறிச்சியில் 67 பேர் செத்தாங்க, அப்போ போயிருக்க வேண்டியதானே? அப்போ எதுவும் போகல, குப்புற அடிக்க வீட்டில் படுத்து கிடந்துட்டு இப்போ கரூரில் ஒரு விபத்து நடந்து இறந்து போனாங்கன்னு தெரிஞ்ச உடனே ராத்திரியோட ராத்திரியாக என்ன செய்கிறீங்க, அங்கே போகிறீங்க. செந்தில் பாலாஜி அங்கே போயிட்டு குரங்கு மொழி முழிச்சிட்டு தலையை கவுந்துக்கிட்டு சோகத்தை வெளிக்காட்டுறாராம். அன்பில் மகேஷ் பின்ன சொல்லவே வேண்டாம், அழுது புலம்புறாரு. உங்கள் நாடகமெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்குங்கிறது தெரியல. அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து மக்கள் மேலே அக்கறையாக இருந்தீங்கன்னா இது போல் வந்து அவங்க கேட்ட இடத்துல கூட்டம் போட அல்லது ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதிச்சிருக்கலாம். அது மாட்டேன்ட்டீங்க. எந்த ஒரு இடம் குறுகலான இடமோ அங்கே கொடுத்து மக்களை அதிகமாக கூட விட்டு அதில் விபத்துகளை ஏற்படுத்தணுங்கிறது தான் சத்தியமாக உங்களுடைய நோக்கம். அதுவும் கரூரில் செந்தில் பாலாஜி நம்ம கோட்டையில் இந்த சினிமாக்காரன் வந்து கால் பதிச்சுட்டான்னா நமக்கு ரொம்ப சங்கடமாக போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் என்ன செஞ்சார், இந்த நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு இந்த மு.க. ஸ்டாலின் சப்போர்ட்டு. ஜெயிலில் 1.5 வருஷமாக இருந்த ஒரு ஆளுக்கு அவர் உள்ளே இருக்கும்போதும் இலாக்கா இல்லாத மந்திரி, நீதிமன்றம் எத்தனை கொட்டின போதும் அதை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா வீட்டுக்கு வருதில்ல பணம் இவர் மூலமாக, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு அவர் சொன்ன மாதிரி அவர் பாடும்போது தான் செருப்பு களத்தை அடித்தாங்க. இதிலிருந்தே நமக்கு தெரியுது, பாட்டிலுக்கு 10 ரூபா பாடும்போது தான் இந்த கலவரம் ஏற்பாடு நடந்திருக்குன்னு சொன்னால் பின்னணியில் யார் இருப்பாங்கிறத 5 வயசு குழந்தை கூட தெரியும். அதனால் கோர்ட்டில் அப்படி சொல்லிடுச்சு, கோர்ட்டில் இப்படி சொல்லிடுச்சு, எல்லாம் நன்மைக்கு தான். உலகத்தில் நடக்கிற விஷயம் எல்லாமே நன்மைக்கு தான். இப்போ விஜய் வந்து பிஜேபி கிட்ட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே திமுக மேலே ஏகப்பட்ட ஊழலும் நிறைய ஒரு அதிருப்தியும் இருக்கும்போது இந்த சம்பவம் வேறு நடந்திருக்குது. அதனால் நாம் கண்டிப்பாக புரிஞ்சுக்கலாம், இவங்க தலை தூக்கவே முடியாதுங்கிறது நிஜம். இந்த 2026ஓட இவங்க கதை முடிஞ்சது. இனிமேல் இன்னும் 20 வருஷம் ஆனாலும் இவங்க தலை தூக்க போகிறது இல்லை. அதுதான் நிஜம். என்ன லட்சணத்தில் இந்த 4.5 வருஷமாக குடும்பம் அரசியல் நடத்துனீங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும், படிக்காத பாமரனுக்கும் தெரியும். டீ கடையில் இதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறான். அதனால் அழுது துடிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த நாடகத்தை முதல்ல நிறுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.